செல்வராஜ் உங்க அப்பா ரொம்ப நல்லவர் அவரால் யாருக்கும் எந்த தீங்கும் வந்ததே கிடையாது மற்றவங்களுக்கு ஏதாவது கஷ்டம்னா கூட அவரா வந்து தானா ஹெல்ப் பண்ணுவார் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனுஷனுக்கு இப்படி ஒரு சிக்கல் ஐ ஃபீல் வெரி சாரி ஏன் எங்க அப்பாவை விடுதலை பண்ண வேற வழியே இல்லையா இருக்கு அந்த கொலகாரன் ஜார்ஜ் இருக்கான்ல அவன் தானே வந்து நான் தான் இந்த கொலையை செஞ்சேன்னு ஒப்புக்கொண்டா உங்க ஃபாதருக்கு விடுதலை கிடைக்கும் ஆனா இது நடக்கக்கூடிய காரியம் இல்லையே

Come on உங்கள் ராமசாமி மக என்ன தேடிக்கிட்டு எங்கே வந்துட்டான் அதுக்கு என்ன நேரம் செய்ய சொல்ற அவனுக்கு மரியாதை மேட்டர் முழுக்க தெரிஞ்சிருக்கு நேர்லயே பார்த்த மாதிரி பேசுறான் இந்தியாவுல இருந்து வந்தவனுக்கு இதெல்லாம் எப்படா தெரியும் அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு இப்ப அவன் எங்க இருக்கான் இங்கதான் இருக்கான் அவன்கிட்ட தப்பிக்கிறது பெரிய பாடா போச்சு பாக்குறதுக்கு முரட்டு பாயலா வெறி பிடிச்ச மாதிரி இருக்கான் டேய் ஒரு பொய்ய முறைக்க பல பொய் சொன்ன மாதிரி ஒண்ணு நடந்து போச்சுல புரியுதா எல்லாத்தையும் முடிச்சிட்டு நல்ல தகவலா சொல்லு

போடா கம்பெனி தலையா நான் கிங் பூசாரிடா வாங்க நான் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் நான் வரல நீ போ நீங்க வந்தா வாங்க வராட்ட போங்க நான் வளர வேண்டிய பையன் நான் போய் ஆசீர்வாதம் வாங்குறேன் எங்கடா போற வளர வேண்டிய பையன்னா அங்க பார் சிங்கப்பூர் பில்டிங் மாதிரி இப்படி ஒசரமா வளரணும் இப்படி குறுக்கால கண்ணா பின்னா வளரக்கூடாதா நீங்க வராட்டி போங்க நெல்றே நாம ஊர் விட்டு ஊர் வந்திருக்கிறோம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாத நாம கும்பிடுறது உங்களுக்கு புரியலன்னா என்ன நீங்க சும்மா சும்மா அதையே பேசிக்கிட்டு நீ எப்படியாவது போங்க நான் கால விழுந்து கும்பிட போறேன் நீ மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கினா அவன் என்ன பத்தி என்ன நினைப்பான் இவன் ரொம்ப திமுரு பிடிச்சவன் அவன் நினைப்பானா இல்லையா அதுக்கு என்ன பண்ண சொல்றீங்க நான் போய் ஆசீர்வாதம் வாங்கத்தான் போறேன் கொஞ்சம் இல்ல இவன் மட்டும் தனியா போய் ஆசிர்வாதம் வாங்கி பெரிய மந்திரவாதி ஆகிட்டான்னா நம்ம ஊர்ல நம்மள ஒரு பயலும் மதிக்க மாட்டான் இவனை விட கூடாது அண்ணே நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு என் மனசுக்கு நல்லாவே தெரியும் நீ என்ன நினைக்கிறேன்னு எனக்கு தெரியும் வாடா

எனக்கு ரொம்ப பயமா போச்சு மாமா இதுக்கு அப்ப கோச்சுகிட்ட சரி சரி உடனே புறப்படு ஊர் சுத்தி போயிட்டு வரலாம் நான் வரல நீங்க போங்க இந்த பாருமா இந்த ஊர்ல எங்க அப்பாவோட சிநேர் ஒருத்தர் ஹோட்டல் வச்சு நடத்துறாரு அவரை பக்கம் தான் போயிருந்தேன் அந்த ஹோட்டல்ல ஒரு மாதிரி டான்ஸ் எல்லாம் ஆடுவாங்க அந்த மாதிரி இடத்துக்கு ஒண்ணு கூட்டி போனா நீ சங்கடப்படி வந்தா நான் மட்டும் தனியா போனேன் சரி சரி பரப்புற ஏமாமா வெளிநாட்டுலயே இது சொர்க்க மாதிரி இருக்கும் பாங்களே நிஜமாவா அது நிஜமா பொய்யானு நீ ஏன் நேர்ல வந்து பாரு வா

எது வேணும் இதுல ஒண்ணு ஒண்ணு இதுல ஒண்ணு இதுல ஒண்ணு அப்ப கிளாஸ் உடைச்சுதான் எடுக்கணும் இதுல காசு போடாம எடுக்க முடியாது ஏதாவது ஒண்ணு கேடு இது வேணா எடுக்க ஐயா என்ன சும்மா திருப்பி திரு பார்க்கற

不过来了

ஆனா முடிஞ்சது காயம் பட்டது எனக்கு ஒண்ணுமே ஞாபகம் இல்லையே மாமா எனக்கு என்ன ஆச்சு மாமா எனக்கு என்ன ஆச்சு சொல்லுங்க உனக்கு ஒண்ணு ஆகலம்மா நேற்று நடந்த சண்டையை பார்த்து நீ மயங்கி விழுந்துட்ட அவ்வளவுதான் ஏன் மாமா சமாளிக்கிறீங்க இது என்ன நேத்து தான் முதல் முதல்ல நடந்துச்சா முதல் ராத்திரில இருந்தே இப்படித்தானே நடந்துட்டு இருக்கு நான் எப்ப கேட்டாலும் எதையாவது சொல்லி என் வாய மூடிடுறீங்க உண்மையை சொல்லுங்க இனிமேல மூடி மறைக்க பாக்காதீங்க

அவனை சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம் அதோட அந்த பொண்ணை நினைச்சாதான் எனக்கு அந்த பொண்ணுக்கு என்ன அவ அதிசயமான பொண்ணு பாஸ் நம்ம ஆளுங்க அவனை கத்தியால குத்தும் போது கத்திய பிடிச்சுக்கிட்டா அதனால ரத்தம் கொட்டுது ஆனா அவ கேர் பண்ணவே இல்ல பாஸ் அதுக்கு பயங்கரமா சிரிக்கிறா அத பாத்துட்டு நாங்க எல்லாம் ஓடி வந்துட்டோம் கொலை செய்யறதே தொழிலா வச்சிருக்கிறவன் நீ ம் நீ ஏ பயப்படுறனா ரொம்ப ஆச்சரியமா இருக்குடா அவ என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான் பாஸ் எப்படி இங்க வந்துருவான் நான் பாத்துக்கிறேன் அது வரைக்கும் அவன் கண்ணுல பட்டு தொலைஞ்சிராங்கரா உன் உருவத்துக்கு எந்த மாதிரி போட்டாலும் ஒத்து வராது ஜாக்கிரதையாரு